ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா சண்டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. சண்டே ரொட்டீன் vlogனா ஃபுல்லாக காமிக்க மாட்டேன், நம்ம சமைச்சு சாப்பிட்றது மட்டும் நம்ம வந்து vlog வந்து ஷூட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் வெளியே கிளம்பிடுவோம். அது வந்து நெக்ஸ்ட்டு vlogல நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
நானும் கருவாவும் நேற்று நைட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கே வந்துட்டோம். ரீசன் எங்கள் நாத்தனார் வீடு எல்லாருமே வந்திருந்தாங்க. அதனால் இங்கே நைட்டு வந்து ஸ்டே பண்ணியாச்சு. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருந்துட்டு நைட்டு தூங்குறதுக்கே, நான் தூங்குறதுக்கு மணி 11:30க்கு மேலே ஆகிடுச்சு. நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்குனீங்க?
4 மணிக்கு.
4 மணிக்கு தூங்கினாரு. ரீசன் என்னன்னா நாளைக்கு அவங்க இன்னைக்கு எங்கள் அண்ணன் வந்து ஊருக்கு வந்து போகிறாரு. அதனால எல்லாரும் பேசிகிட்டு இருந்துட்டு தூங்குறதுக்கு மணி 4 கிட்ட ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் நம்ம எல்லாருமே லேட்டாக தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சிட்டு எங்கள் மாமியார் வந்து ஒயிட் ரைஸ் வந்து வச்சுட்டாங்க. வெள்ளை சாப்பாடு, ரசம் எல்லாத்தையும் மாற்றி. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நைட்டு வச்ச இட்லி கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து சில்லி ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டோம் இப்போலாம். என்னை வந்து சில்லிக்குன்னு ஒதுக்கிடுறாங்க. பாப்பா நீ சில்லி போட்டு பாப்பா, நான் இந்த வேலையை பார்த்துறேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணி வந்து சொன்னாங்க. அதனால சில்லிக்கு வந்து சிக்கன் வந்து ஊறிட்டு இருக்கு. எங்கள் அண்ணி வந்து எதுவுமே போடலை. எண்ணெயை ஊற்றி அந்த வெங்காயம் தக்காளி கூட போடல. எண்ணெயை ஊற்றி அந்த சோம்பு, பட்டை கிராம்பு, அதுக்கு அடுத்தது புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது மூணு மட்டும் போட்டு எங்கள் அண்ணி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏங்க ஒரு கிலோ எடுத்துட்டு வாங்க, அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ கிரேவிக்குன்னு சொன்னோன்னா எல்லாரும் கோரசா கத்துதுங்க. அரை கிலோ டேஸ்ட் பார்க்குறதுக்கே டேஸ்ட் பார்க்குறேன் டேஸ்ட் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அரை கிலோ காலி ஆயிரும், ஒரு ரவுண்டு கூட வராது. அதனால ஒவ்வொரு கிலோ எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னனால சில்லிக்கு ஒரு கிலோ, கிரேவிக்கு வந்து ஒரு கிலோ வந்து எடுத்துட்டு வந்தோம். எங்கள் அண்ணி வந்து பொடி கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது. அடடடடடா. இது வந்து 1 கிலோ. ஆனால் பாதி டேஸ்ட் பார்க்குறேன் டேஸ்ட் பார்க்குறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து இறங்கிருச்சு. எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டாக எடுத்து சாப்பிட்டோம். டேஸ்ட் பார்க்குறோம் டேஸ்ட் பார்க்குறோம்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். ஏங்க இவர் ஒரு ஆள் தான் சாப்பிடல, எல்லாமே சாப்பிட்டாச்சு. இது வந்து ஊறிட்டு இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து இன்னைக்கு இந்த பைப் லைன் இங்கனக்குள்ள ஒரு பைப் மாதிரி இருந்துச்சு, சிங்க் இருந்துச்சு, அதை வந்து எடுத்துட்டாங்க. பைப் இருந்துச்சு, இதை எடுத்துட்டு தண்ணி முதல்ல வராமல் இருந்துச்சு எங்கள் மாமியார் வீட்டில். சிங்க்கில் இப்போ எங்கள் அண்ணன் வந்து தண்ணி வர மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மேலே சின்டெக்ஸுக்கு தண்ணி ஏற்றி நைட்டெலாம் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தோம். அதனால தான் பேசி தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. பைப்பு வாங்கிட்டு வந்து பைப்பு மேலே ஜாயின் பண்ணி தண்ணி மோட்ரு வச்சு மேலே ஏற்றி அதுக்கப்புறம் ஒட்டலை பாப்பா, இப்போதைக்கு வச்சிருக்காங்க. நம்ம தான் இனிமேல் தான் வாங்கிட்டு வந்து ஒட்டணும். அதனால எல்லாமே செட் பண்ணியாச்சு. எங்கள் மாமியார் வீட்டில் தண்ணி வந்து சிங்க்ல வந்து வந்துருச்சு, பாத்ரூம்லேயும் வந்துருச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டில் வேலை பார்த்தாங்க இல்லையா, அந்த இதை வந்து பூசணும். ஏங்க இந்த இதை வந்து பூசுவாங்க. கீழே வந்து இந்தா அதை வந்து ஒட்டணும். கீழே பைப் பார்த்தீங்கன்னா ஆடுது, அதை வந்து ஒட்டணும். மேலே பார்த்தீங்கன்னா பைப்பு கொண்டு போகிறதுக்கு ஓட்டை போட்டிருப்பாங்கல்ல, அது எல்லாமே பூசணும். கொஞ்சம் வேலை இருக்குது. வேலை முடிஞ்சதுக்கப்புறமா இதெல்லாம் வெள்ளை அடிச்சிருவாங்க. ஒரே தான் என் மச்சான் கல்யாணத்துக்கு வந்து வெள்ளை அடிப்பாங்க. நிறைய பேர் வந்து இன்னும் கல்யாணம் முடிக்கலன்னு கேட்குறீங்க. கூடிய விரைவில் எங்கள் மச்சானுக்கு வந்து கல்யாணம் வந்து நடக்க போகுது. ஏங்க சரி, நாங்கள் வந்து சமைச்சிட்டு சில்லி பொரிக்கிறப்ப நான் வந்து பிளாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன். சாம்பிள் பார்த்தேன், டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து சில்லி வந்து போட போகிறோம். உரிச்சு
ஒரே தடவை தான். ஒரே தடவை தான்.
எப்பயுமே ஒரு தடவை தான் போடுவேன். எம்மா கொதிக்குது. இன்னைக்கு உங்கள் வீட்டில எல்லாம் நீங்கள் என்னென்ன சமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த பாப்பாவோட பர்த்டே செலப்ரேஷன் வீடியோவில் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் உங்கள் நாத்தனார்லாம் இந்த மாதிரி வந்தாங்கன்னா உங்ககிட்ட பாசமாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அது கிடக்குது கிறகம், அது கிடக்குது கிறகம், அது வந்துச்சுன்னா வீட்டில் இம்சையாக தான் மீனா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சில பேர் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அவங்கெல்லாம் வந்தால் பேசக்கூட மாட்டாங்க சிஸ்டர், நாங்கள் வர்றதே அவங்க வந்தாங்கன்னா எங்கள்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாங்க, நம்ம அவங்க வீட்டுக்கு போனோம்னா அவங்களுக்கு பிடிக்காது, அந்த மாதிரி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் நான் டெலிட் பண்ணிட்டேன். ஒரு அம்மா சில்லி பொரிச்சு தரேன். அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் எனக்கு நாத்தனார் இல்லை சிஸ்டர், எனக்கு மாமியாரும் இல்லை, ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
டேய்.
ஒரு அம்மா பொரிச்சு தரேன். பொரிச்சு வந்து வச்சாச்சு. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க.
வாயில் போட்டிருக்கியா? சரி, போட்டுவிட்டு நான் செக் பண்ணுறேன். வடச்சட்டி கீழே விழுந்துருமோன்னு பயமா கிடக்கு. அனல் அடிக்குது. வாழைப்பழம் கொஞ்சம் போடவா? போதுமா? எல்லாமே சரியா இருக்கா?
ஹலோ, ஆ சொல்லுப்பா. யார் அம்மாவையா?
நல்லா இருக்கானே சாப்பாடு?
சூப்பர்.
எல்லாமே அண்ணி பண்ணாங்க, சில்லி மட்டும் நான் பண்ணேன்.
டாடா பாய் டாடா. என்னடா என்னைய விட்டு போறீங்கன்னு பார்க்க பாரு.
ஆ.
அதை எடுத்து போயிட்டு வரேன் அப்பமா.
பாய் பாய். ஆ சரி.
போயிட்டு வரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். எங்கள் அண்ணி இவங்க எல்லாமே சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா அண்ணா வந்து இன்றைக்கி ஊருக்கு போகணும் இல்லையா, கர்நாடகா வந்து கிளம்பிட்டாங்க. அதனால தான் சரி இன்றைக்கி நான்வெஜ் எடுத்து சமைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நான்வெஜ்ஜே எடுத்திருந்தோம். 2 கிலோ எடுத்திருந்தோம். 1 கிலோ சில்லிக்கு 1 கிலோ சிக்கனுக்குன்னு எடுத்திருந்தோம். எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா வெள்ளை சாப்பாடு வச்சு வெள்ளை சாப்பாடு வடித்து ரசம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. எங்கள் நாத்தனார் வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணாங்க. நான் வந்து சில்லி வந்து பொரிச்சு கொடுத்தேன். எல்லாருமே ஒவ்வொரு வேலையாக செஞ்சனால டக்குன்னே எங்களுக்கு வந்து சமையல் வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. 7:45க்கு மேலே தான் எல்லாருமே எந்திரிச்சாங்க. எந்திரிச்சிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு சமைக்க ஆரம்பிக்கும் போதே மணி பார்த்திங்கன்னா 8:45க்கு மேலே தான் இருக்கும். அதுக்கப்புறமா சமைச்சு சமையல் வேலை 10 மணிக்கெலாம் முடிஞ்சுச்சு. நாங்கள் லேடிஸ் பார்த்திங்கன்னா இந்த வேலையை பார்த்தோம். கருவாவும் அண்ணாவும் பார்த்திங்கன்னா இந்த பைப் லைன் வந்து நைட்டே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. காலையில் எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த சிங்க்குக்கு பக்கத்தில் ஒரு பைப்பு ஒன்று இருந்தது. அந்த கிச்சனுக்குள்ளே ஒரு சிங்க் இருந்தது. அந்த சிங்கை எடுத்துட்டாங்க. அந்த ஸ்லாப்புக்கிட்ட ஒரு பைப் இருந்தது, நான் அந்த வீடியோலே காமிச்சிருப்பேன். அந்த பைப்பு வந்து எடுத்துட்டு எல்லாத்தையுமே அந்த மாதிரி பைப் லைன் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் கருவாவும் எங்கள் அண்ணனும் வந்து பார்த்தாங்க. ராபர்ட்டோட அண்ணன் வந்து விளையாட வந்து போயிட்டாங்க. அவங்க வந்து ஒரு பிளேயர், அதனால் பால் பேட்மிண்டன் பிளேயர், அதனால் அவங்க வந்து விளையாட போயிட்டாங்க. அவங்க அந்த வேலையை பார்த்தாங்க. நாங்கள் இந்த வேலையை முடிச்சுட்டு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு அண்ணி வீடு வந்து கிளம்பிட்டாங்க. நம்மளுமே நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. கருவா நைட்டு ஃபுல்லாக முழிச்சு வேலை பார்த்ததுனால வந்தோடனே தூங்கிட்டார்.
கருவாவும் தூங்கிட்டாரு, தம்பியும் தூங்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னெல்லாம் சமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து என்ன மாதிரி vlog போடலாம் அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு vlog வந்து நாளைக்கு வந்து வரும். அந்த vlog வந்து எனக்கும் ரொம்ப ஸ்பெஷல், நம்மளை பிடிச்சி பார்க்குற உங்களுக்கும் அந்த vlog வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். முக்கியமாக எங்கள் அம்மாவுக்கு அந்த vlog ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். அப்படி என்ன vlog அப்படின்றத நெக்ஸ்ட்டு நீங்கள் நாளைக்கு போடுற vlog-ஐ பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.